எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இந்திய சுதந்திரத்திற்காக வித்திட்ட முதல் மண்ணான வேலூர் கோட்டையிலிருந்து வந்தே மாதரம் தேசிய பாடல் இயற்றி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதனை விமர்சையாக கொண்டாடும் விதமாக வேலூர் கோட்டையில் அநேக பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தேசிய பாடலினை பாடி அதன் மூலமாக நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய ஒருமைப்பாட்டு மற்றும் சுதேசி இந்த மூன்றையும் சாராம்சமாக கொண்டு பொதுமக்கள் மத்தியில் இந்த தேசிய உணர்வினை வந்தே மாதரம் பாடல் இசைத்து நாங்கள் கொண்டாடினோம். நாடு முழுவதும் வந்தே மாதரம் தேசிய பாடல்கள் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவேறுகின்ற மகிழ்ச்சியான இந்த பாடலை சுதந்திர இந்தியாவில் இசைத்து பாடி தமிழகத்தில் முழுமையாக முக்கிய இடங்களில் ஏழு இடங்களில் இந்த சிறப்புமிக்க வந்தே மாதரம் தேசிய பாடல் இசைக்கப்பட்டு பொதுமக்கள் முன்னிலையில் நாட்டினுடைய வளர்ச்சி மற்றும் நாட்டினுடைய பெருமை, நாட்டினுடைய ஒற்றுமை இதை முழுமையாக எடுத்துரைத்து அனைவரும் சுதேசியாக சுதேசிய இந்திய நாட்டிலே உள்நாட்டு மக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை நாம் அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்று எடுத்து சொல்லியும் இந்த நிகழ்வு தமிழகத்தில் ஏழு இடத்தில் முக்கிய இடத்தில் நடக்கின்றது. அதில் ஒன்றாக வேலூர் கோட்டையில் மிக சிறப்பான முறையிலும் செஞ்சி கோட்டையில் மிக சிறப்பான முறையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் இருக்கு?
இந்தியாவிலே அதிகப்படியாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய மக்கள் பயன்படுகின்ற அனைத்து தரப்பு மக்கள் பயன்படுகின்ற திட்டங்கள் முழுமையாக தமிழகத்தில்தான் அதிக பயனாளிகள் உள்ளார்கள். இதன் மூலமாக தமிழகம் தொழில் முனைவராக இருந்தாலும் சரி, சிறு குறு வியாபாரிகள் தொழில்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, முத்ரா கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, நல்ல முறையில் சிறப்பான முறையில் இந்த திட்டங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு சென்றிருக்கு.